திருப்பாவை 29ஆம் பாசுரம். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்தும் நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறைக்கொள்வான் அன்று கான் கோவிந்தா, என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் இந்த பிரபஞ்சத்தினுடைய சாரத்தையே ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். தாங்கள் மேற்கொண்ட நோன்பினுடைய உண்மையான நோக்கம் என்ன என்பதை தெளிவாக இந்த இடத்தில் விளக்குகிறார். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொல்கேலாய். இந்த காலை பொழுதுல வந்து இத்தனை நாட்கள் நாங்கள் நோன்பிருந்து உன்னுடைய பொற்தாமரை போன்று இருக்கக்கூடிய உன்னுடைய திருவடியின் கீழ் நிற்கின்றோமே, அதற்கு ஏன் என்பதை நீ கேட்க மாட்டாயா கோவிந்தா? பெற்ற மெய் துண்ணும் குலத்தில் பிறந்தும் நீ குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது. பசுக்களை மேய்த்து உண்ணும் ஆய்ச்சியர் குலத்தில் நீ வந்து இந்த இடத்திலே அவதாரம் செய்திருக்கிறாய். உன்னோடு நாங்களும் இந்த இடத்திலே இருக்கின்றோம். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். கோவிந்தா, நாங்கள் ஏதோ பறை கேட்கிறோம் பறை கேட்கின்றோம் என்று நாங்கள் சொன்னோமே, அந்த பறை என்பது நீயும் அன்னைக்கு கேட்டே, இத்தனை பொருட்கள் இந்த லயோதிக வாழ்க்கைக்கு கேட்கறதுக்கு தான் என்னை கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்களே, அதற்கு பதில் என்ன அப்படின்னு நாங்க இன்னைக்கு சொல்றோம். பறை பறைன்னு நாங்க சொன்னோமே, கருவிகளை கேட்டோம், அணிகலன்களை கேட்டோம், ஆடையை கேட்டோம் என்று இந்த நோன்பின் மூலியமாக உன்னிடத்திலே கேட்டது என்பது வேறு. ஆனால் நாங்கள் இந்த நோன்பை மேற்கொண்டதற்கும் நாங்கள் பறையாக கேட்கின்ற ஒரே ஒரு விஷயம் ஒன்று மட்டும்தான். என்றைக்கும் உன்னோடவே நாங்கள் இருக்க வேண்டும், உன் அடிமையாகவே நாங்கள் இருக்க வேண்டும். இதை தவிர இந்த ஜென்மாவில் மட்டும் கிடையாது, இனி எழுகின்ற ஜென்மாக்களிலும் ஏழேழு ஜென்மா மட்டும் கிடையாது, எழுகின்ற அனைத்து பிறவியிலும் நான் உங்களோடு இருக்கக்கூடிய அந்த உறவானது எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அது ஆயர்குலமாக இருந்தாலும் சரி, வைகுந்தமாக இருந்தாலும் சரி, பெருமானே என்றைக்கும் உன் அடிமையாக உனக்கு தொண்டு செய்வதே எங்கள் பாக்கியமாக நாங்கள் உயரிய பறையாக கொள்கிறோம் என்று சொல்கின்ற விதத்திலே ரொம்ப அழகாக அமைக்கிறார். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இதை தவிர எங்கள் மனதிலே வேறு எந்த ஆசையும் காமமும் எண்ணங்களும் வந்துவிடக் கூடாது. சுவாமி, நீயே எங்களோடு ஜென்மா முழுவதும் இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அழகாக இந்த பாசுரத்திலே சொல்கிறார். கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி சொல்லும் பொழுது ஒன்றுமே இல்லாத ஒரு மூங்கில் குழாயில் இசை களஞ்சியத்தை கொண்டு வந்தவன் அவன். வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லைங்க, நான் வெறுத்து போய் தனியாக நிற்கிறேன் என்று நினைக்கும் பொழுது கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று இசையாக இசைக்கின்ற கண்ணன் அவன் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார்.